லைலா, வீட்டுக்கு கிளம்புவோமா?
நேற்று தான் வந்தோம், அதுக்குள்ள கிளம்பணுமா?
வந்தாச்சு, விருந்து முடிச்சாச்சு. இனி என்ன பண்ண போறோம்? அப்படியே கிளம்ப வேண்டிதான். அதுவும் இல்லாம திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் வேற ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட்ன்றதே இருக்காது.
நான் வேணா ஒரு டூ த்ரீ டேஸ் எங்கள் வீட்டில் இருந்துட்டு வரட்டுமா?
அப்பாடா, இப்பயாவது என்கிட்ட உனக்கு பேசணும்னு தோணுச்சு, அதுவே ஹாப்பி தான்.
டூ த்ரீ டேஸ் எங்கள் வீட்டில் இருக்கட்டுமான்னு கேட்டேன்.
தாராளமா இருந்துட்டு வா. டூ த்ரீ டேஸ் என்ன, ஒன் வீக்கே இருந்துட்டு வா, சரியா? ஏன்னா உனக்கும் கல்யாணம் ஆகி அங்க வந்திருக்கிறதுக்கு கொஞ்சம் மூட் அப்செட்டா இருக்கும். கொஞ்சம் பேரண்ட்ஸோட இருந்தீங்கன்னா உனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்ல.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சரி, அப்ப அத்தை மாமாட்ட சொல்லிட்டு நான் கிளம்பவா?
ம்.
என்ன மாப்பிள்ள கிளம்பி நிக்கிறாரு? மாப்பிள்ள? ஆ மாமா. என்ன மாப்பிள்ள கிளம்பி நிக்கிறீங்க? ஆமா மாமா, வீட்டுக்கு போலான்னு. வீட்டுக்கு போறீங்களா? என்ன மாப்பிள்ள பேசிட்டு இருக்கீங்க? நீங்க ஒரு வாரம் இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்க வீட்டுல சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்படி திடுதிப்புன்னு கிளம்பினா என்ன அர்த்தம்? இல்ல மாமா, வேற ஸ்கூல் வேற ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாம வீட்டுல தான் நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, ரைட்டிங் ஒர்க்லாம் இருக்கா, அதான் சரி கிளம்பலான்னு. அவ்வளவுதானே, கார் இருக்கு, போய் எடுத்துட்டு வாங்க, இங்க வச்சு எழுதுங்க. இல்ல மாமா, அங்க இருந்தா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதான் மறுபடியும் இங்க எடுத்துட்டு வந்து மறுபடியும் அங்க எடுத்துட்டு போய் அது ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனிச்சுனாலும் அது ஸ்கூலோட டாக்குமெண்ட் வேற, பின்னாடி ப்ராப்ளம் ஆயிடும். என்ன மாப்பிள்ள நீங்க வந்துட்டு தங்காம கூட இப்படி கிளம்புறேன் கிளம்புறேன்னு. பிள்ளையெல்லாம் வந்திருக்கு, ஏதாவது செஞ்சு போடணும்னு நாங்க எவ்வளவு ஆசையோட இருக்கோம். அம்மா, நான் மட்டும்தான் கிளம்புறேன். லைலா ஒரு ஒன் வீக் இங்க இருந்துட்டு வரட்டும். என்னது ஒன் வீக்கா? அதெல்லாம் வேணாம் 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 வேணாம். இருந்தா ரெண்டு பேரும் இருங்க, இல்லையா ரெண்டு பேருமே கிளம்புங்க. அது சரிப்பட்டு வராது. இல்லைங்க மாமா, அங்க வந்தா நான் பாட்டுக்கு ரைட்டிங் ஒர்க் பார்த்துட்டு இருப்பேன். லைலா சும்மா உட்காந்துட்டு இருக்கணும், அவளுக்கும் கொஞ்சம் டல்லா இருக்கும்ல. அதுவும் இல்லாம இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, அவளுக்கும் வீட்டுல கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்ல. அதான் கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் நானே வந்து கூட்டிட்டு போறேன்.
என்னங்க மாப்பிள்ளை வேற இவளை இருந்துட்டு போக சொல்றாரு. இவ நம்ம வீட்டில் இருந்தாலே நம்ம அடி வயிற்றுல நெருப்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கணும்.
என்னம்மா லைலா, மாப்பிள்ளை வேற இருந்துட்டு போக சொல்றாரு, என்ன கிளம்புறியா இருக்கியா?
அப்பா நான் இருந்துட்டே போறேன்ப்பா.
அப்புறம் என்ன மாமா, இத்தனை நாள் அங்க வந்துட்டு லைலா என்கிட்ட பேசவே இல்லை. அவளா வாய் விட்டு இப்பதான் அப்பா வீட்டுல ஒரு வாரம் இருந்துட்டு வரேன்னு சொன்னா. சரி அதனால சரி இருந்துட்டு வரட்டும்ன்றேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சாதானே அதுக்கப்புறம் லைஃப் லாங் நல்லா இருக்கும்.
ஐயோ, இவளை பத்தி இந்த பயலுக்கு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா. இவ எமகாதகி. வீட்டுல இருக்கேன்னு சொல்லும் போதே அடி வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு இப்பயே. ஐயோ, இவ கிளம்புறதுக்குள்ள என்னென்ன பண்றது காத்திருக்கான்னு தெரியலையே.
சரி லைலா, அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
ம்
சரி மாமா. அத்தை லைலாவை நல்லா பாத்துக்கோங்க. ஆ சரிங்கப்பா, நல்லா பாத்துக்கிறோம். நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காது, ஓகேவா? நான் அப்பப்போ ஃபோன் பண்றேன்.
ம் ம்.
சரி அப்ப நான் வரேன். சரி போயிட்டு வரேங்க மாமா. சரிங்கப்பா, பாத்துறேங்கம்மா.
பார்த்து வாமா, பார்த்து வா. டாக்டர் என்ன சொன்னாங்க? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கீழே விழுந்ததுல கொஞ்சம் சுளுக்கு மாதிரி பிடிச்சிருச்சு போல இருக்கு, அதான் நடக்க முடியாம இருந்திருக்கு. இப்போ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படுபாவி பையன், அவனுக்கு வண்டி ஓட்டிட்டு போய் விடுறதுக்கு கண்ணு முன்னா தெரியல. கண்ணு என்ன புடவையில வச்சிருந்தான். அவன் போகும்போது எங்கிட்டாவது போய் விழுக. ஐயோ அண்ணி, ஏன் நீ அவன் பாட்டுக்கு ஏத்தி கீத்தி கை காலுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா? ஆ? எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அதெல்லாம்?
அத்தை, என்னால தானே உங்களுக்கு இப்படி எல்லாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா தங்கம், பாவம் நீ. நீங்கள் பாட்டுக்கு அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டீங்க, அவன் பயந்தே போயிட்டான் பாருங்க. ஒரு தடவை அடி வெளு ரோட்டினாதான் மறுபடியும் அந்த தப்பு பண்ண மாட்டாங்க. சும்மா விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, இப்படிதான் தலைகால புரியாம ஆட்டை கட்டிக்கிட்டு இருப்பான். அடி அப்பா அப்பா வச்சு இழுத்தோன்னா சரிப்பட்டு வந்துடும்.
சரி சரி, சும்மா எதுக்கு புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க? பாவம் அவனும் சின்ன பையன் தானே.
ம் நம்ம எல்லாம் செல்லம் கொடுக்கறது தான் அப்படி. ஏதோ ரெஸ்ட் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இல்லை பள்ளிக்கூடம் வேலைக்கு போகிற நேரத்தில் இப்படி லீவ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, என்ன சொல்லுவாங்க? ஆ அதான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் தான் பயந்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி விடுங்க விடுங்க, அதை எல்லாம் மறங்க. என்ன வரும்போது நான் கறி எதுவும் எடுத்துட்டு வரவா?
எங்கெங்க கறியாக்குறது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை ஆட்டுக்கால் எதுவும் வாங்கிட்டு வந்து சூப் வைப்போமா?
சரி அப்போ அதை கூட வாங்கிட்டு வாங்க. ஆட்டுக்களை வாங்கி நல்லா நெருப்பில் வாட்டி வெட்டி போட்டு நல்லா மிளகு தட்டி போட்டு சூப் வச்சுருவோம்.
ம் சரி, அப்படியே பையனுக்கு முடிய வெட்டி கூட்டிட்டு வந்துடட்டுமா? பள்ளிக்கூடம் போனா இனிமே நாளையிலேருந்து முடி வெட்டுற கடையெல்லாம் கூட்டம் ஆயிடும், வெட்ட முடியாது.
ஆமாம், முடிய பாருங்க காடு மாதிரி வளர்ந்து கிடக்குது, வெட்டினாதான் சரிப்பட்டு வரும்.
அப்பா மொட்டை அடிச்சாலம்பா இவனுக்கு, இல்லைன்னா ஸ்பைக் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓவர் சீன் போடுவான்பா.
பையன் அங்கே சாப்பிட்டானா என்னன்னு தெரியல. காலையிலே ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தேன், அப்புறம் வேற அங்கே போயிருக்காங்க. இந்த நேரத்தில் காலையிலே ஃபோன் பண்ணால் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் என்ன நினைப்பாங்க, நம்ம என்ன பையனை தூக்கிட்டு எதுவும் போகிறோமா, அப்படி காலையிலே ஃபோன் அடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு ஒரு மாதிரி சங்கட்டமாக நினச்சிப்பாங்க.
எப்பா என்ன வெயிலுக்கு ஆழங்காத்தாலேயே சப்பா வெளியே போயிட்டு வர முடியல. என்ன பண்ணிட்டு இருக்க?
மீன் ஆஞ்சு குழம்பு இப்போன்னு தான்.
நான் எப்ப வாங்கின எனக்கு தெரியாம?
ஆமாம் ஆமாம், பையனே வீட்டில் இல்லை, எங்கே போய் கறி எடுக்கிறது? நான் ஒன்றும் வாங்கலை. இந்த சிம்ரன் தான் மீன் எல்லாம் மிச்சப்பட்டு போச்சு, அதான் சரி கொண்டு வந்தா. நான் வேணாண்டி, பையனும் வீட்டில் இல்லை, நாங்கள் என்னத்தை போய் கறியாக்கி சாப்பிட்றது, வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். அவள் தான் வம்படியாக கொடுத்துட்டு போனான், புடி புடி அப்படின்னு.
ஆமா ஆமா, அதே தான் ஐஸ் பாக்ஸ் ஏதோ அவங்க வீட்டுல ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அப்படியே வச்சா வீணா போயிடும்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அந்த புள்ள.
அதான் சரி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனான்.
சரி சரி, குழம்பு வை. அவன் இல்லைன்னா என்ன, நம்ம வயிறு வாய் இல்லையா, நம்ம சாப்பிடுவோம். பையன் அங்க காடை கவுதாரி ஊறுறது தாவுறது நடக்கிறது பாயிறதுன்னு எல்லாம் உள்ள வதக்குன்னு சாப்பிடுவான். நம்ம மட்டும் அவனை நினைச்சுக்கிட்டு எதுவும் சாப்பிடாம இருக்கணுமா? சரி சரி, நம்ம சாப்பிடுவோம்.
எப்படி எப்படி பேசுற நீ? பையன் இல்லாமல் கறியாக்கி நம்ம சாப்பிட்றதா? எனக்கு மனசே இல்லை, ஏனோ தானோன்னு நானே இதை சீவிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டி அவன் இல்லைன்னா நம்ம எதுவும் செய்யக்கூடாதா? ஏன் நமக்கு வாய் வயிறெல்லாம் இல்லையா?
சரி போய் கடையில் தேங்காய் அப்புறம் மீன் குழம்புக்கு மசாலா எல்லாம் வாங்கிட்டு வா.
இப்பதான் பையனை விட்டு எப்படி செய்யறது எப்படி சாப்பிடுறது அப்படி இப்படின்னு இப்ப தேங்காய் வாங்கிட்டு வா மாங்காய் வாங்கிட்டு வான்னு இருக்க.
ம் அப்புறம் என்ன சும்மா என்ன தண்ணீரையா போட்டு வேக வைக்க முடியும்?
வெளிநாட்டுக்காரங்கன்னா அப்படிதான் சாப்பிடுறாங்க, தண்ணியில போட்டு வேக வச்சு அந்த மாதிரி செய்யு.
யாரு எனக்கு கடுப்பாயிரும் பார்த்துக்க. வாங்கிட்டு வந்தா செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏடி போன வாரம் நீ மசாலா வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள முடிச்சு தள்ளிட்டியா?
ஆமா, நான் வெறும் வாயிலே அள்ளி கொட்டிக்கிட்டேன். அதான்
இருக்கும் இருக்கும் இருக்காது. அந்த காலத்துல எல்லாம் எங்க அம்மா அம்மிக்கல்லுல மசாலாவெல்லாம் வறுத்து அரைக்கும், அம்புட்டு வாசனையா இருக்கும். அந்த வாசத்துக்கே குழம்பு சோத்த பிணைஞ்சு அடிச்சு போடலாம் தெரியுமா?
ஆமா ஆமா, உங்க அம்மா அரைச்சு ஊத்தி தள்ளிரும் பாத்துக்கங்க. நானும் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்து எத்தனை வருஷம் ஆகி போச்சு. உங்க அம்மா அரைச்சு ஊத்துனதை நானும் தான் சாப்பிட்டு தள்ளிட்டேன். மவராசி ஒரு நாள் அடுப்படிக்கு வந்தது கிடையாது. புரணி பேசுறதுக்கு இங்க இருந்து பக்கத்து தெருவுல இருந்து பக்கத்து ஏரியாவுக்கே போகும்.
அதானே எங்க அம்மாவை குறை சொல்லுன்னா உனக்கு தூக்கம் வராது.
அப்புறம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா மூச்சுக்கு மூச்சுக்கு மூச்சுக்குன்னு தின்னுபிட்டு இப்ப எங்க அம்மா அப்படி செய்யும் எங்க அம்மா இப்படி செய்யும்னா அப்ப மனுஷனுக்கு ஆத்திரம் வராத?
உனக்கு அப்படி செய்ய தெரியாதுன்னு சொல்லு. அம்புட்டு கண்டு தனியா, அம்புட்டு கண்டு மிளகா, அம்புட்டு அது இதுன்னு போட்டு வச்சா அப்படி இருக்கும்.
அப்ப அது இதுன்னு உங்க அம்மா வச்சது உனக்கு தானே தெரியும். நீயே அதை குழம்ப வை, இந்த மீனை கழுவி தாரேன்.
இங்க ஒரு நான் வச்சேன்னு வச்சுக்க பத்து ஊருக்கு விருந்து வைப்பேன்.
இப்படி ஒரு குடம் தண்ணி அள்ளி ஊத்தி மசாலா அள்ளி கொட்டி ஒரே நாள்ல விருந்து வச்சியே ஒரு காலத்துல, அப்படியா?
எவரு என்னதான் இருந்தாலும் ஒரு ஆம்பளையும் சீண்டிட்ட. இன்னைக்கு குழம்ப நான் வைக்கிறேன், நீ பாரு.
ஐயோ வேணாம் அத்தா, நீ சமைய கட்டையே காலா கோலம் ஆக்கிருவ, கம்முன்னு இரு.
எவரு எனக்குள்ள தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை நீ தட்டி எழுப்பிட்ட. அது இனிமே உன்னை பரண்டாம விடாது. இன்னைக்கு நான் தான் செய்யறேன். சீக்கிரம் எல்லாத்தையும் வெட்டு. இன்னைக்கு பாரு என்ன சம சமைக்கிறேன்னு.
ஐயோ உனக்கு ஒரு கும்பிடு, உன் சமையலுக்கு ஒரு கும்பிடு. ஆளை விட்டுரு சாமி, ஏற்கனவே நீ செஞ்ச வரைக்கும் போதும். ஒரே நாள்ல எல்லா மசாலாவையும் கொட்டி போடுவ, அது வீணா போயிடும். போங்கிட்டு
இங்க வரடியே சொல்றத மட்டும் கேளு. புருஷன் பேச்ச தட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க ஒரே தட்டா தட்டி போடுவேன்.
போய, சும்மா விளையாண்டுக்கிட்டு விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்க.
எனக்குள்ள தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டு இப்ப என்ன விளையாடுறேன்னா, இன்னைக்கு நான் தான் குழம்பு வைக்கிறேன் பாரு, எப்படி வைக்கிறேன்னு பாரு.
ஐயோ தவளை தான் வாயிலே கெடுன்ற கதையை நான் என் வாயிலே கெட்டு போயிட்டேனே. கம்முன்னு இருந்திருப்பான் அந்த மனுஷன் பாட்டுக்கு. நான் பாட்டுக்கு அதை இதுன்னு சொல்ல இப்ப என்ன வேலை பார்க்க போறான்னு தெரியலையே.
எனக்கே ஆள் அடையாளமே தெரியல, எந்த பையன்டா இந்த பையன்னு. நம்ம கல்யாணத்துல கூட திரு திருன்னு இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடுறது ஒடியாறதுமா இருந்தான்ல, அந்த பையன் தானே?
அந்த எருமை மாடு தான் இந்த எருமை மாடு. தலைய பாருங்க, இதுல பத்து குருவி குடும்பமே நடத்திரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு குருவி கூடு க கணக்கா மண்டைய வச்சிருக்கான்.
அண்ணி கம்முன்னு இருங்க அண்ணி, கிண்டல் பண்ணாம.
என்ன கிண்டல் பண்றாங்க, அப்படியே குத்தி போடுவேன் பாத்துக்க.
நானே தாடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்க அண்ணி ம் யோ அதெல்லாம் வளர்க்க கூடாது, நீ இப்படிதான் கிளீன் ஷேவா இருக்கணும்னு சொல்லிட்டு காலத்துக்கும் நான் இப்படியே தான் இருக்கேன் பாருப்பா. இதனால பாரு எனக்கு மீச கூட வளராம போயிருச்சு.
ஆமா ஆமா, நான் சொன்னதுனால இவர் வளர்க்காம இருந்தாரு. அங்க வளரலன்னு சொல்லுங்க. இல்லைன்னா என்னை கட்டும்போது மட்டும் என்ன கெட்டா மீச கணக்கு இவ்வளோ பெருசா வளர்த்துட்டு வச்சிருந்தீங்க.
வளர விடணும், கொஞ்சோண்டு முளைச்சிருச்சுனாலும் போய் போய் அப்படி சேவ் பண்ணு சேவ் பண்ணுன்ற, அப்புறம் எங்க முளைக்கும்?
ம் ம்
அதுவும் இல்லாம அண்ணி ஒரு வார்த்தை சொன்னாங்க.
டேய், நான் என்னடா சொன்னேன்? நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாத.
ஆ என்ன மட்டும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறீங்கல்ல, அப்ப நானும் சொல்லணும்ல.
என்னங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், இவன் சொல்றத நம்பாதீங்க.
அண்ணே இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
அப்ப நான் இல்லாத நேரத்துல வீட்டுல என்னமோ நடந்திருக்கு, சொல்லியா என்னன்னு கேப்போம்.
ஏங்க நான் ஒன்றும் சொல்லலைங்க.
ஆ இவங்க மட்டும் எங்களை காலை வாருவாங்களாம், நாங்க மட்டும் எதுவும் சொல்லக்கூடாதான். அண்ணே உங்களுக்கு பொண்டாட்டி இவுகளா?
எப்பா என்னப்பா இவதாயா என் பொண்டாட்டி?
பாவம், பொண்டாட்டின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே என் அண்ணன் இந்த நடுங்கு நடுங்குறாரு. அப்ப அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி வச்சிருக்கீங்க ஏன் நீ?
ஆமா ஆமா, கொடுமை படுத்துறாங்க.
இவங்க உங்க மொத பொண்டாட்டியா இல்ல அந்த தோட்டம் உங்களோட மொத பொண்டாட்டியா? எப்ப பார்த்தாலும் தோட்டத்தையே தான் கட்டி பிடிச்சிட்டு கிடக்குறீங்களாமா, வீட்டுக்கே வரமாட்டேங்கிறாங்களாமா, அப்படியெல்லாம் சொல்றாங்க.
என்னையா பண்றது, தோட்டத்துல வேலைக்கு ஆள் வச்சோம்னா அவங்களுக்கு தனியா கூலி கொடுக்கணும், அதுக்கு தனியா செலவாகும். அதுதான் நான் யாரையும் எதிர்பார்க்கறது இல்ல. இவங்களே தோட்டத்துக்கு வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். மொத்த வேலையும் நாத்து நடுறதுல இருந்து களை புடுங்கிறதுல இருந்து எல்லா வேலையும் நானே பார்த்துருவேன். இவங்க எல்லாரும் சொகுசா இருக்கணுன்றதுக்காக நான் அங்கேயே கிடக்கிறது.
பரவாயில்லண்ணே, நீங்க கிரேட்டு.
நானும் கல்யாணம் ஆன புதுசுலயே உங்க அண்ணிய காட்டுலயே போட்டு ஒரு வழி ஆக்கணும்னு தான் நினைச்சேன். பார்க்க பாவமா இருந்துச்சா அதான் சரின்னு விட்டுட்டேன். இல்லைன்னு வச்சுக்க அதை பண்ணு இதை பண்ணுன்னு பெண்டை நிமித்தி இருப்பேன்.
என்னது
காமெடி காமெடி
காமெடி? ம்
இப்படிதான் என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. வாய துறக்க முடியல. ஒரு வார்த்தை பேசினாலும் இவன் முறைக்கிற முறைப்ப பார்த்தாலே நடுங்கி போயிடுது.
இப்ப தெரியுது கல்யாணம் ஆனவங்க எல்லாம் ஏன்டா பொண்டாட்டிக்கு இப்படி பயப்படுறாங்கன்னு.
என்ன பண்றது, வெளிய புலியா இருக்கலாம், வீட்டுக்குள்ள எலியா தானே இருக்கணும். அதுவும் சுண்டலியா இருக்கணும். இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும். கொஞ்சம் கீச்சு கீச்சுன்னு வாயை விட்டா போட்டு தள்ளிடுவாங்க.
சரி சரி, நாய் அடிச்சது போதும். இவனை முடி வெட்டுறவர்கிட்ட கூட்டிட்டு போய் முடிய வெட்டி விட்டு வாங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்
வேண்டாம் நோண்டான்ட்டுருந்துன்னு வச்சுக்க, தூங்கும் போது நானே கத்தி எடுத்து ஒரே சீவா சீவி போடுவேன் பாத்துக்க.
அண்ணி.
பாரு, உங்க அண்ணனோட போய் ஒழுங்கா போய் முடிய வெட்டிவிட்டு இந்த தாடியெல்லாம் போய் எடுத்துட்டு வா. இப்படி இருந்தேன்னு வச்சுக்க அடி வெளு ரோட்டி போடுவேன். அப்படி உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா விடு, நானே ஒவ்வொரு முடியா புடுங்கி எடுத்துடுறேன்.
ஆமாப்பா, இப்படி முடிய காடு மாதிரி வளர்த்து வச்சிருந்தா நாளை பின்ன யார் உனக்கு பொண்ணு குட்டி கொடுப்பா?
ஐயோ பொண்ணே எனக்கு வேண்டான்ற காரணத்துக்காக தானே நான் இப்படி இருக்கேன். கல்யாணமே வேணாம்.
இங்க பாருப்பா, பழசையே நினைச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? அவங்களே அவங்க லைஃப்ல இருந்து மூவ் ஆன் ஆயிட்டாங்க.
அத்தாடி, என் புருஷன் இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாரே.
நானும் படிச்சிருக்கேன். என்ன காட்டுலயே கிடக்கவும் நான் பேசுறது இல்ல.
கல்யாணம் இத்தனை வருஷத்துல நானும் இன்னைக்கு தான் உங்க வாயிலேருந்து இங்கிலீஷே கேட்டிருக்கேன்.
அடியே மருமவளே, அந்த காலத்துல என் பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சவன் இந்த ஊர்ல நான் தாண்டி.
ஆஹா.
எந்திரி எந்திரிப்பா, போயிட்டு முடியெல்லாம் வெட்டிவிட்டு வருவோம். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அண்ணே அதெல்லாம் வேண்டானே, எனக்கு இப்படியே இருக்கட்டும்.
இங்க பாரு, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
இல்லைண்ணே, எனக்கு இப்படி இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு. அது எனக்கு வேண்டானா விடுங்களே.
சொன்னா கேட்க மாட்டான். அந்த கத்தி எடுத்துட்டு வந்து நானே மொத்தமா மொட்டை அடிச்சிடுறேன், அதுதான் சரி.
நீ இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காத்தி தீ குளிச்சிருவான்.
முதல்ல முடிய விட்டுட்டு மேல் குளிடா.
ம், இந்த அம்மா தூங்கிட்டு தான் இருக்கு. இதுதான் சரியான நேரம்.
என்ன புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியலையே. ஹலோ.
அசோக்கு,
ஆமா, நான் அசோக்கு தான் பேசுறேன். நீங்க?
லைலா பேசுறேன்.
லைலா, லைலா எப்படி இருக்க லைலா? என்னை மறந்துட்ட தானே? உன் வாழ்க்கையை தேடிட்டு போயிட்ட. ஆனா நான் இன்னமும் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் இருக்கேன் லைலா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அசோக்கு. எனக்கு மட்டும் என்ன, உன் நினப்பு அப்படியே இருந்துட்டு தான் இருக்கு. இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் கெட்ட குணம் பிடிச்சவங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்களெல்லாம் பழி வாங்கணும்னு தான் நான் இத்தனை நாளாக இதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னாச்சு? அந்த வீட்டுல உன்னை கொடுமைப்படுத்துறாங்களா? இதுக்கு தான் சொன்னேன், என்னை நம்பிப்பா, நான் உன்னை தங்க தங்கமா தாங்குவேன்னு. என் பேச்சு நீ கேட்கல.
ஆமா, உன்னை விட்டுட்டு நான் மட்டும் சந்தோஷமா இருந்தேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஒவ்வொரு நிமிஷமும் புழுவா புழுங்கிக்கிட்டு கிடந்தேன் அந்த வீட்டுல. அது மட்டும் இல்லை, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை தூக்கிட்டேன்னு சொன்னாங்க. அதை வீடியோ காலில் வேற காட்டினாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அமைதியா தாலி கட்டிக்க வேண்டியதா போச்சு.
ஆமா லைலா, உங்க அப்பன் யமகாதக என்னை தூக்கிட்டான். இதுலயும் வேற தலைகீழ கட்டி தொங்க போட்டுட்டான். என் குடலுக்கும் தலை எல்லாம் என் வாய் வழியா மூக்கு வழியா வெளியே வந்திருக்கும் தெரியுமா? அந்த அளவுக்கு ஆகி போச்சு. எப்படியோ உன் த உன் கழுத்துல தாலியை கட்டினதை விடுவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் விட்டாங்க என்னைய.
நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்ச பாவத்துக்கு என் அப்பாவும் என் அம்மா முகத்துல கரிய பூசணும்.
சொல்லு லைலா, சொல்லு, நான் என்ன பண்ணட்டும் என்ன பண்ணட்டும் சொல்லு. உனக்காக என் உயிரையே கொடுப்பேன்.
நீ எதுக்கு உயிரை கொடுக்கணும்? நம்ம சந்தோஷமா வாழணும். நம்மளை பிரிச்ச பாவத்துக்கு இவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும்.
ஆத்தி, அந்த மாதிரி பண்ணுனா அது தப்பா போயிடும்.
இங்க பாரு, நம்ம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என்ன வேணாலும் நடக்கும். என்னால உன்னை மறக்க முடியாது அசோக்.
சரி லைலா, ஏ தப்புல பார்த்துக்கலாம். அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. என்னடா இது புதுவிதமா வாசனையா இருக்கு. ம், இந்த மாதிரி ஒரு வாசனை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லையே, ஸ்மெல் பண்ணதே இல்லையே.
ஐயோ ஆறுமுகம், என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? எதை போட்டு உடைச்ச?
சத்தம் காட்டக்கூடாது, கம்முன்னு போய் உட்காரு. சமையல் முடிஞ்சோடனே கூப்பிடுவேன், அப்ப வந்து மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தின்னணும். அதை விட்டுப்புட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா ம்
ஐயோ நீ பண்றதெல்லாம் பார்த்து எனக்கே பயமா இருக்கியா. கம்முன்னு இரிய, நானே சமைச்சுக்கிறேன். தெரியாம வாய் விட்டு சொல்லிவிட்டேன். அதுக்கோசரம் நீ அதை கங்கணம் கட்டிக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணி விட்டுறாத.
எங்களுக்கு எல்லாம் தெரியும். உன் வாயை கொஞ்ச நேரம் மூடு. ஈ கொசு ஏதாவது உள்ள போயிட்டு வெளியே வந்துடும்.
பாரு, அடுப்படி மட்டும் நாஸ்தியா இருந்துச்சுன்னு வைய, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
இப்ப மட்டும் என்ன நீ மனுஷியாவா இருக்க?
என்னது
அம்மா?
அரவிந்து, வாயா வாயா. காலையிலே உனக்கு ஃபோன் அடிப்போன்னு பார்த்தேன்.
ஆமா ஆமா, அதான் போன் அடிச்சிட்டீங்க பாரு.
இல்லைப்பா, ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தேன். அவங்கெல்லாம் இருக்காங்க, எதுவும் சொல்லுவாங்களோன்ட்டு தான் கூப்பிடலை.
அவங்க என்னம்மா சொல்றாங்க?
இல்லை, விருந்துக்குன்னு போயிருக்கீங்க, திடீர்னு காலையிலே ஃபோன் பண்ணால் எதுவும் தப்பா எடுத்துக்குவாங்கன்னு தான்.
இதுல என்னம்மா இருக்கு?
சரி, நீ மட்டும்தான் வந்திருக்க, லைலா எங்க? ஒரு வாரம் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல, உடனே கிளம்பி வந்துட்ட.
இல்லம்மா, எனக்கு இங்க ஒர்க்கெல்லாம் இருக்கு. அதுவும் இல்லாம எனக்கு அங்க வேற எங்கேயுமே போகாம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சிறையா இருக்கா. அதுதான் சரி நான் வேலை இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். லைலா அங்கதாம்மா இருக்கா, ஒரு வாரம் கழிச்சு கூட்டிட்டு வரேன்.
அட என்னப்பா நீயே, மருமகளோட இருந்துட்டு வந்திருக்கலாம், அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல.
போமா, அவங்க பாட்டுக்கு எனக்கு அங்க நல்லா இருக்கு, இங்க நல்லா இருக்கு, இவ்வளோ சொத்து இருக்கு அவ்வளோ சொத்து இருக்குன்னு அவங்க பாட்டுக்கு அதையே பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்? அதான் இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு நான் கிளம்பிட்டேன்.
அவங்க பணக்காரவங்க, மாப்பிள்ளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிருப்பாங்களோ என்னவோ.
அதுக்குன்னு என்கிட்ட இது இருக்கு, உங்ககிட்ட கார் இல்லையா, கார் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன்னு அவங்க பெருமையை நம்மகிட்ட கட்டினா வேலைக்கு ஆகுமா?
என்னமோ போ.
சரி, நீங்க இங்க இருக்கீங்க, சமையல் கட்டுல வேலை பலமா நடக்கும் போல இருக்கு, பத்து தெருவுக்குள்ள மனமா இருக்குது.
அதை ஏன்யா கேட்குற? இந்த சிம்ரனு கொஞ்சோண்டு மீன் மிச்சமாகி போச்சுன்ட்டு கொண்டு வந்து கொடுத்தா, நாங்களும் குழம்பு வைக்க போகிறதுல நீ வச்சு சாப்பிடுன்னு. உங்கள் அப்பா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஐயோ அம்மா, அப்பா ஏற்கனவே குழம்பு வைக்கிறேன்னு வீட்டையே நாஸ்தி பண்ணிருச்சு. இப்போ ஏமா அப்பா கிட்ட அதை கொடுத்த? மொத்த மசாலாவை காலி பண்ணிடுவாரேம்மா.
அதை ஏன் கேட்குற? போட்டு அதை இதைன்னு ஒட்டச்சு தள்ளிக்கிட்டு இருக்குது. ஐயோ நான் வாரேன்னா கதவை உள்ள பூட்டிக்கிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிறது.
ஏம்மா, அப்பா ஆக்குறத அப்பாவே சாப்பிட்டோம். நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் நான் ரெண்டு பிரியாணியை வாங்கிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் கமுக்கமா சாப்பிட்டுருவோம். என்ன சொல்றேன்? டேய் மகனே, அப்படியெல்லாம் தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க. மொத்த பேத்துக்கும் வாயாலே ஊட்டி விட்டுட்டு தாண்டா சாப்பிடுவேன். அண்ணே வாங்கப்பா வாங்க. தீபாவளியில எப்படி போச்சு? ஆ அதான் தீபாவளி வந்ததும் தெரியல போனதும் தெரியலண்ணே, அது சட்டுன்னு முடிஞ்சு போச்சு. இந்த பையனுக்கு முடி வெட்டணும், அதான் கூட்டிட்டு வந்தேன். அப்படியா, சரி சரி, வாப்பா வந்து உட்காரு. என்ன கட்டிங் வெட்டுவோம்? அண்ணே படிக்கிற பையன் சும்மா முடி மொ முளைச்சிக்கிட்டே இருக்கும். மொத்தமா ஒட்டை நறுக்கிருங்க. மேலோட்டமா மட்டும் வளர்ந்தது மட்டும் வெட்டிடவா, இல்லை மொத்தமா மொட்டை அடிச்ச மாதிரி வெட்டிடவா? ரொம்ப அசிங்கமா இருக்கும் மொத்தமா முடி வெட்டினா. கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டும் வெட்டி விடுங்க போதும். ஆ சரிப்பா. இந்த பசங்க கிட்ட விஜய் கட்டிங்க சூர்யா கட்டிங்கன்னு எத்தனை கட்டிங்க சொல்லுவாங்களா, உனக்கு என்னப்பா கட்டிங் வெட்டணும்?
ஏதோ ஒரு போடுங்க.
என்ன பையன் ஓவரா சலிச்சுக்கிறான்? வீட்டுல அவங்க அம்மா திட்டி அனுப்பிட்டா அதனால. சரி சரி வாயா வந்து உட்காரு வா. நீங்களாம் தீபாவளிக்கு லீவெல்லாம் இல்லையானே? நம்மளாம் எங்கப்பா லீவ் விடுறது? நமக்கே என்னைக்காவது ஒரு நாள் தான் வியாபாரம். அந்த நேரத்துலயும் நம்ம லீவை விட்டுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? ஏதோ இந்த தீபாவளி நேரத்துல தான் எல்லாரும் முடி வெட்டுறேன் அதை பண்றேன் இதை பண்றேன்னு வந்து நமக்கு கொஞ்சம் கல்லா கட்டுனுச்சு. இதுக்கப்புறம் எங்கிட்டு வரமாட்டாங்க. சந்தோஷ் அங்க எங்கேயே திரும்புற, எங்கிட்டு பாரு, வாயா வா. என்ன எவனோ நம்ம பூமாரி மேல வண்டி ஏத்திட்டான் நம்மள? வீட்டுல உமா சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு உயிரே இல்ல. யார் எவன் என்ன பார்த்தாச்சா? வண்டி நம்பர் எதுவும் நோட் பண்ணீங்களா என்ன? கண்டுபிடிச்ச புடிச்ச வெளு ரோட்டி போடலாம். அடா அதெல்லாம் கேட்டேன்ப்பா, அதெல்லாம் ஒண்ணும் நான் பாக்கலனே அப்படின்னா. என்ன போ, எனக்கு சொன்னோன்னே கையும் ஓடல காலும் ஓடல. இப்பதான் எனக்கு சொன்னா. இன்னத்துக்கும் நேத்தே சொல்லி இருந்திருந்தா நான் என்ன ஆகுதுன்னு உனக்கு கேட்டாவது இருந்திருப்பேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பையனை தான் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு வந்து சொல்லியிருக்கானாமா. இதான் வேணான்னு சொல்லிட்டு பூமாரி வந்துருச்சான். இல்ல விழுந்த உடனே ஒரு ஃபோன் போட்டு நமக்கு சொல்லியிருந்தா நம்ம வந்திருக்க மாட்டோமா? ஏதோ ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா அவன் பாட்டுக்கு என்ன பண்றது? ஒன்னும் இல்லப்பா ஒன்னும் இல்ல, எனக்கெல்லாம் உயிரே இல்ல பாத்துக்க. ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அப்பயே சொன்னேன். அந்த இடத்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஒண்ணு வைங்கியா வைங்கியான்னு சொன்னா கேட்கவும் மாட்டேங்கிறது இந்த ஊர் தலைவர். ஏதாவது போய் எழுதி போட்டுட்டு வந்தா தான் சரிப்பட்டு வரும். ஏன்னா வரவங்க கண்ணு முன்னு தெரியாம வேகமா வராங்க, கொஞ்சமா ஸ்லோவா வராங்களா ஒன்னா? ஆ சொல்லுவோம் சொல்லுவோம். சில தலைவலியா அவனுக்கு வந்தா தான் அது வலியும் வேதனை என்னன்னு புரியும், அடுத்தவனுக்கு வந்தா புரியாது. முதல்ல இந்த ஊர் தலைவர் அதில் போட்டு படுக்க போட்டு ஒரு தேய் தேய்ச்சாதான் சரிப்பட்டு வரும். ஏன்பா நீ வேற, பாவம் அந்த மனுஷனே உடம்பு சரியில்லைன்னு இருக்காரு, நீ வேற. என்ன என் மாப்பிள்ளைக்கு முடி வெட்டுறியா? ஆ இவருங்க அழகா வெட்டி விடுங்க. இந்த காலத்து பசங்களுக்கு ஏத்தாப்புல இந்த ரோடு போடுறது காடு போடுறது எல்லாம் பண்ணுங்க. அவ்வளவுதானே போட்டுருவோம். ஏன்பா நீ வேற, பட்டாசு வாங்க போய் தான் இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி அடி வாங்கிட்டு பையன் வீட்டுக்குள்ளேயே இருந்தான். திட்டு வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு நான் கடைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் முடி வெட்டிட்டு போவான்னு. சரி சரி வாங்க.
இவங்க தானே அத்தை மேல வண்டியை விட்டாங்க.